ஹலோ குட்டீஸ், welcome to Rachu's Mythical stories. இன்னைக்கு நம்ம சேனலில் நாம் ஜாதக கதைகளில் ரெண்டாவது கதை பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வெயிட் வெயிட் வெயிட், அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? சரி குட்டீஸ், கதையுடைய பெயர் என்ன தெரியுமா? அறிவுரையின் மதிப்பு. நமக்கு யாராவது அட்வைஸ் பண்ணால் பிடிக்குமா? பிடிக்காது இல்லையா? ஆனால் அந்த அட்வைஸ்க்கு பின்னாடி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த கதையில் இருக்குது. ஓகேவா? அதனால் கதையை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஒரு ஊரில் ஒரு அடர்ந்த காடு இருந்துச்சாம். அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு பெரிய மரம் இருந்துச்சாம். அந்த மரத்து மேலே பலவிதமான பறவைகளும் அணில்களும் குட்டி குட்டி மிருகங்களும் வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சாம். பறவைங்கள்லாம் ஒன்று சேர்ந்து தங்கள அறிவுல சிறந்த ஒரு பறவைய தங்கள் தலைவனா தேர்ந்தெடுத்துதான். தலைவனும் மற்ற பறவைகளை பத்திரமா பாதுகாத்துக்கிட்டு வந்துச்சான். ஒரு நாள் காற்று பலமா வீசிக்கிட்டு இருந்துச்சாம். மரத்துல இருந்து காஞ்ச இலைகள்லாம் உதிர்ந்து தரையில விழுந்துகிட்டு இருந்துச்சாம். பறவைகள் தங்கள் குடும்பத்தோட கிளைகள்ல அமர்ந்துகிட்டு இருந்துதான். வேகமா காத்தடிச்சதுனால ரெண்டு கிளைகள் ஒன்றோட ஒன்று உராசி நெருப்பு பொறி உண்டானுச்சாம். அது தரையில விழறதுக்கு முன்னாடி நல்ல வேளையா அணைஞ்சு போயிடுச்சாம். கவலை தேய்ந்த முகத்தோட இத பார்த்த தலைவன், நெருப்பு பொறிகள் காஞ்ச இலைகள் மேல விழுந்ததுன்னா பெருந்தீ உருவாகும், இதனால மரத்துல வாழற எல்லாருக்கும் ஆபத்தாய் போயிடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்துதான். பிற பறவைகளை ஓர் அவசர கூட்டத்துக்கு அழைச்சுதான். தலைமை பறவை பறவைகளை நோக்கி பேசிச்சான்.
நண்பர்களே, மரத்தின் இரு கிளைகள் உராய்வதால் சிறு பொறிகள் உண்டாகின்றன. அவை காய்ந்த இலைகள் மேல் விழுந்து பற்றிக் கொண்டால் காட்டுத்தீ உண்டாகி மரத்தை அழித்துவிடும். எனவே நாம் அனைவரும் இந்த மரத்தை விட்டு வேறு மரத்திற்கு செல்வதே அறிவார்ந்த செயல்
அப்படின்னு சொன்னிச்சான். பிற பறவைகளும் கூடி பேசி தலைமை பறவை சொல்றது தான் சரி அப்படின்னு ஏத்துக்குச்சான். அதனால அந்த பறவைகள் எல்லாம் வேறொரு மரத்துக்கு போறதுக்கு தயாரானாங்களாம். தங்களை சரியான நேரத்துல எச்சரித்த தலைமை பறவைய எல்லா பறவைகளும் பாராட்டுனாங்களாம். அதே மரத்துல சில பிடிவாத பறவைகளும் இருந்துகிட்டு இருந்துதான். அதுங்கெல்லாம் சொன்னிச்சான்,
தலைமை பறவைக்கு பயம் அதிகம்.
சிறு காற்றுக்கு இவ்வாறு பயந்தால் வாழ்வதுதான் எப்படி? நம்மை போல் தைரியசாலிகளுக்கு பயம் என்பதே இல்லை.
ஆபத்தை புரிஞ்சுக்காம இந்த பிடிவாத பறவைகள் இப்படி பேசிச்சான். தலைவன் பேச்சுக்கு கட்டுப்பட்ட பறவைகள் அவங்க அவங்க குடும்பத்தோட பத்திரமா வேற மரத்துக்கு குடிபெயர்ந்தாங்களாம். அணில்களும் பிற குட்டி குட்டி மிருகங்களும் கூட வரும் ஆபத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு வேற மரத்துக்கு போயிட்டாங்களாம். அதே இரவு கிளைகள் உராயும் போது உண்டான பொறிகள் காஞ்ச இலைகள் மேல விழுந்து நெருப்பு பத்திக்குச்சான். கொஞ்ச நேரத்திலேயே நெருப்பு கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சான். மரக்கிளைகள் வர பரவி அங்கேயும் தீ பத்திக்குச்சான். எல்லா பக்கமும் புகை அடர்ந்து இருந்துதான். மரத்திலேயே இருந்த பிடிவாதக்கார பறவைகள் பாதி தூக்கத்துல விழிச்சுக்கிச்சான். புகையால எந்த பக்கத்தையும் அவங்களால பார்க்க முடியலையாம், தப்பிக்கவும் முடியலையாம். கொஞ்ச நேரத்துல மரம் முழுசும் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சான். பிடிவாதக்கார பறவைகளும் எரிஞ்சு உயிரை விட்டுடுச்சான். தலைமை பறவையுடைய அறிவுரைய அவங்க மதிச்சிருந்தா இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காதுல்ல. ஓகே குட்டீஸ், சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சேனலை ஷேர் பண்ணுங்க. Thank you.